ஒரு சுவையான பாவக்காய் தொக்கு செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாவக்காவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுப்போம். இந்த பாவக்காயில் வெட்டும்போது பார்த்திங்கன்னா பழமாக இருந்துச்சு. சரி, பழமாக இருந்தாலும் மேலே காயாக இருந்தது ஒரு நல்ல விஷயந்தான். இதில் இங்கே பாருங்கள், இதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாவக்காவை டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்கன்னா, அப்போ நீங்களே செஞ்சுங்க, டேஸ்ட்டாலாம் எங்களால் செய்ய முடியாது பாவக்காவை அப்படின்னாங்க. அந்த சபதத்தை ஏற்று நம்ம செய்கிறோம். இந்த பாவக்காவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுங்களா. இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பாவக்காவை இன்னொரு பாவக்காவை வெட்டும்போது அது வெள்ளையாக இருந்தது. அது ஃபஸ்ட்டு எடுத்தது பார்த்திங்கன்னா பழுத்து போயிருந்தது, இது பழுக்கலை. இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம பாவக்காவை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மசாலா ஐட்டத்துக்கு மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுக்கிட்டாச்சு. அதுக்கு கூட ஒரு கரம் மசாலா, சிக்கன் மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பெருங்காயத்தை போட்டுட்டு நல்லா கலக்கி எடுத்துப்போம். நல்லா கலக்கி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் முதல்ல இந்த மாதிரி நல்லா திக்காக கலந்துப்போம். கலந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் பாவக்காவை எடுத்து அது உள்ளே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அது ஃபுல்லாக எல்லாமே நல்லா திக்காக மசாலா படியணும். நல்லா மசாலா நல்லா திக்காக படிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட மறந்துட்டேன் அப்படின்னும்போது இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. இங்கே பாருங்கள், மசாலா எந்த அளவுக்கு இதில் ஃபிட்டாக. கடாயில் எண்ணெயை ஊற்றிப்போம். ஊற்றிட்டு அப்படியே ஒரு ஒரு பீஸாக போடலாம். மொத்தமாகவே போடலாம். நம்ம ஒன்று ஒன்றா போடும்போது நமக்கு இடம் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி கடைசியில் எல்லாத்தையும் தான் போட போகிறோம். போட்டுட்டு இங்கே பாருங்கள், மசாலாவோட அழகு எவ்வளோ அழகாக தெரியுது. அது மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எண்ணெயிலேயே வேக வைக்க போகிறோம். எண்ணெயிலேயே வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக கசப்புத்தன்மை போயிடுமான்னு கேட்டால் போகாது. கசப்புத்தன்மைன்றது பாவக்காவை கசப்புத்தன்மையோடு ஏற்றுக்கணும். அதுக்கப்புறமா இந்த மசாலா மீந்த இருந்தது பார்த்திங்களா, அதில் வந்து தண்ணியை கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றணுன்றதுக்காக இதில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அட்ராக்ஷன் எப்படி கிடைக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திக்காக வரும்போது இது ஒரு நல்ல பாவக்காய் தொக்கு சூப்பராக உருவாகும். ஏன்னா பாவக்காய் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா தொக்கு. இதை அப்படியே நம்ம அப்படியே சாப்பாட்டில் எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், அப்படியே சிக்கன் தொக்கு மட்டன் தொக்குன்ற மாதிரி பார்க்கறதுக்கு எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. நம்ம அப்படியே சாப்பாட்டு கூட மிக்ஸ் பண்ணி ஒரு பைட்டு போனால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் எப்போவுமே இவ்வளோ சாப்பாட்டுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி 3 வாட்டி சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் யாருக்குமே பிடிக்கலன்ட்டாங்க. கசப்புனா எனக்கு பிடிக்காது அப்படின்றாங்க. கசப்பு ரொம்ப முக்கியமானது. அறுசுவையில் ஒரு முக்கியமான சுவை. நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான சுவை கசப்பும் ஒன்று. அதனால் பாவக்காவை கசப்பு தன்மையோடையே நம்ம ஏற்று சாப்பிட்ணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. கசப்பு நம்ம சேர்க்காம இருந்தோன்னா பாவக்காய் விட்டால் வேறு நமக்கு என்ன கிடைக்க போகுது? அதனால் எப்போவுமே பாவக்காவை கசப்போடையே ஏற்றுக்குங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.